வணக்கம். இன்று முதல் நாம் திருக்குறளின் நான்காவது அதிகாரம் அறன் வலியுறுத்தல் நோக்கி போவோம். அறம் என்றால் நன்மை, நெறி, நீதியுடன் நடப்பது, ஒழுக்கம் ஆகிய அனைத்தும். வலியுறுத்தல் என்றால் வலிமையாகச் சொல்வது அல்லது வலியுறுத்தி கூறுவது. அதாவது அறம் எவ்வளவு முக்கியமோ அதை மனிதன் கடைபிடிக்க வேண்டியது எவ்வளவு அவசியம் என்பதை வலியுறுத்தி சொல்லும் அத்தியாயம்தான் அறன் வலியுறுத்தல். இது குறள் முப்பத்தொன்று முதல் நாற்பது வரை தொடரும். இன்று முப்பத்தோராவது குறள். சிறப்பீனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்க ஆக்கம் எவனோ உயிருக்கு. இந்த குறளின் விளக்கம்: அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறேயாது? எளிய முறையில் விளக்கம்: நல்ல வழியில் வாழ்ற நெறியை விட பெரியது வேற எதுவும் இல்லை. அதுதான் மனிதனுக்கு புகழையும் செல்வத்தையும் தருது. ஆங்கிலத்தில் விளக்கம்: Is there anything higher in life than Dharma? It secures glory and wealth. அடுத்த வீடியோல சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு குறளை தெரிஞ்சுக்க லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடு இணைந்திருங்கள். நன்றி.